காலை எட்டு மணி அளவில் சந்திரன் தன் அலுவலகத்திற்கு கிளம்பி கொண்டிருக்கும் போது அப்போதுதான் அவனது நெருங்கிய நண்பன் ஸ்ரீதரன் அவனை மொபைலில் அழைத்து அந்த துயர செய்தியை தயக்கத்துடன் தெரிவித்தான். சந்திரா, உன்ற பழைய மனிசி சுனிதா காரோட்டிட்டு போகையில் சில்வர் வாட்டர் டிராஃபிக் லைட்ஸ் கிட்ட முன்னனுக்கு வந்த ட்ராக்குடன் அவளின் கார் மோதி சீரியஸான நிலையில் அவளை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணின பிறகு அங்கு ஹாஸ்பிட்டலில் அவள் செத்து போயிட்டாளாம். வெரி சாரி மச்சான் என்று கூறிவிட்டு மொபைலை துண்டிட்டு விட்டான். சந்திரனுக்கு தலை சுற்ற மாறி போலிருந்தது. நெஞ்சு படக் படக் என்று அடித்து கொண்டது. அலுவலக ரிசப்ஷனிஸ்டை தொடர்பு கொண்டு தான் ஒரு கிழமை அலுவலகத்திற்கு வர இயலாது என தெரிவித்தான். தன்னுடைய மேலதிகாரிக்கும் தான் ஒரு கிழமை வர இயலாது எனவும் அதற்கான காரணத்தையும் எஸ்எம்எஸ் மூலம் அனுப்பினான். சந்திரன் தங்கள் ஹாலில் மாட்டப்பட்டிருந்த தங்கள் திருமண புகைப்படத்தை உற்று நோக்கினான். அவனையும் அறியாமல் அவன் கண்கள் கலங்கின. ஏழு வருடங்களுக்கு முன் கொழும்புக்கு போய் சுனிதாவை திருமணம் செய்தால் போதும் மணவரைக்கு முன்னே கொழுந்து விட்டெரிந்திருந்த அக்னியிலிருந்து கிளம்பிய புகையால் அவன் கண்கள் கலங்கின. அப்போது சந்திரனின் தங்கை ரமா அவள்தான் அதை கவனித்து தன் கையிலிருந்து கைக்குட்டையை அவனிடம் கொடுத்து அவன் கண்களை துடைக்க செய்தாள். திருமணச் சடங்குகளிலும் சுனிதா வேண்டா வெறுப்பாக கலந்து கொள்வதை சந்திரன் அவதானித்தான். கொழும்புவில் பிறந்து வளர்ந்த பெண் ஆதலால் சடங்குகளில் நம்பிக்கை இல்லாத பெண் ஆக இருப்பாளோ என்ற ஐயம் அவனது மனதில் கிளம்பியது. அந்த ஐயத்தை அடக்கி கொண்டே சுனிதாவின் கழுத்தில் மூன்று முடிச்சை போட்டான் சந்திரன். முதலில் இரவன்றும் அவன் அவளை ஆசையுடன் நெருங்கிய போதும் சற்றே விலகியே இருந்தாள் அவள். சில நாட்களில் அவர்களின் தாம்பத்திய வாழ்க்கை சரியாகியது. ஆனால் சுனிதா பிடிவாத குணம் உடையவளாகவே இருந்தாள். சந்திரன் ஏது கூறினாலும் அதற்கு ஏறுமாறாகவே நடப்பாள். திருமணம் முடிந்து ஒரு மாதம் கழிந்தவுடன் சந்திரன் சுனிதாவையும் அழைத்து கொண்டு சிட்னிக்கு வந்துவிட்டான். அவன் லிட்கோம் என்ற இடத்தில் வாங்கியிருந்த இரண்டு அறை பிளாட்டில்தான் அவர்களது தனி குடித்தனம் ஆரம்பித்தது. அவர்களது நண்பர்களது வீடுகளுக்கு சந்திரன் அவளை அழைத்து செல்லும் போதெல்லாம் வேண்டா வெறுப்பாகவே வந்தாள். சில வேளைகளில் சமையலில் மிகுந்த அக்கறை எடுத்து சமைத்து வைப்பாள். பல வேளைகளில் பெரிதாக ஒன்றும் சமைத்து வைக்க மாட்டாள். இப்படியே ஆறு மாதங்கள் ஓடியிருக்கும். சுனிதா தானும் வேலைக்கு செல்ல வேண்டும் என அடம் பிடித்தாள். சிட்னியில் தம்பதிகள் இருவரும் வேலைக்கு போனால் வசதியாக வாழலாம் தான்.
எனவே சந்திரனும் சுனிதா வேலைக்கு செல்வதற்கு சம்மதமும் அளித்தான். அவள் பிரைவேட் கம்பெனி ஒன்றில் ரிசப்ஷனிஸ்டாக வேலை செய்வதற்கு தெரிவு செய்யப்பட்டாள். அவளது அழகும் நாகரிக தோற்றமும் நுனிநாக்கு ஆங்கிலமும் அவளுக்கு அந்த வேலையை பெற்று கொடுத்தன. அவளது அந்த அபிராதமான அழகும் நுனிநாக்கும் ஆங்கிலமுமே அவளை திசை மாறிய பறவையாக்கிவிட்டன. அவள் அந்த அலுவலகத்தில் சேர்ந்த சில மாதங்களிலேயே அங்கே வேலை பார்த்த அவளது மேலதிகாரி ஸ்டீவ் மேல் காதல் கொண்டாள். ஸ்டீவின் அழகும் கம்பீரமான தோற்றமும் வேலையில் அவன் காட்டிய திறமையும் அவளை இரும்பை கவர்ந்த காந்தம் போல் கவர்ந்து விட்டன. ஸ்டீவும் தனது மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு வாழ்பவன். அவனுக்கு ஒரு அதற்கு சுனிதா பலிதாகிவிட்டாள். ஸ்டீவும் சுனிதாவும் ஆரம்பத்தில் காஃபிக்காக பின்னர் மதிய உணவுக்காக வெளியே சென்றார்கள். வெளியே சென்ற அவர்களது அன்பு எல்லை மீறியது. சுனிதாவும் பெண்ணுக்கே உரித்தான நற்குணங்களான அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு போன்ற அந்த நாற்குணங்களையும் நாற் திசையிலும் பறக்க விட்டாள். குடும்பமானத்தை கப்பலேற்றிவிட்டாள். ஆரம்பத்தில் இது பற்றி அறியாத சந்திரன் அவர்களது இரண்டாவது திருமண நிறைவு நாளுக்காக வெள்ளையில் ரோஜா மொட்டுக்கள் விரிந்திருந்த ஒரு அழகான சேலையை வாங்கி வந்து தன் அலமாரியில் தன் உடுப்புகளுக்கு அடியே ஒளித்து வைத்திருந்தான். அடுத்த நாள் சனிக்கிழமை, அவர்களது இரண்டாவது திருமண நிறைவு நாள். வெள்ளிக்கிழமை இரவு வேலை முடிந்து வந்த சந்திரன் தொலைக்காட்சியில் மூழ்கி போயிருந்த சுனிதாவிடம், சுனிதா, நாளைக்கு எங்கடா இரண்டாவது வெட்டிங் ஆனிவர்சரி, நாளைக்கு விடிய எழும்பின உடையே துவைச்சு போட்டு பிள்ளையார் கோயிலுக்கு ஒருக்கா போயிட்டு வருவோம் என என்றான். தொலைக்காட்சி கண்களை நிலைத்திருக்க சுனிதா வேண்டா வெறுப்பாக ஓகே என்றாள். அடுத்த நாள் சனிக்கிழமை விடிந்ததும் கட்டிலிருந்து எழுந்த சந்திரன் தன் அருகே படுத்திருந்த சுனிதாவை காணவில்லை என்றதும் ஒருவேளை பாத்ரூமில் தலைமுழுகி கொண்டிருப்பாள் என்றே நினைத்தான். சுனிதா சந்திரனையே தலைமுழுகிவிட்டு ஸ்டீவுடன் ஓடிப்போனது பின்னால் தான் தெரிய வந்தது. அவனது மொபைலுக்கு சுனிதா ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பியிருந்தாள். சந்திரன், எனக்கு உங்களுடன் வாழ ஏனோ பிடிக்கவில்லை. எனக்கு எல்லா விதத்திலும் பொருத்தமானவாற்று இருக்கின்ற ஸ்டீவுடன் நான் வாழப்போகிறேன். இதுதான் அந்த குறுஞ்செய்தி.
இது குறுஞ்செய்திதான். ஆனால் அந்த குறுஞ்செய்தி அவனை நிலைகுலைய வைத்து விட்டது. அவன் பதை பதைத்து துடிதுடித்து போனான். அடுத்த இரண்டு மாதங்களும் அவனால் ஒழுங்காக சாப்பிட முடியவில்லை, தூங்க முடியவில்லை, அலுவலகத்துக்கு செல்ல முடியவில்லை. அவன் மிகுந்த மனச்சோர்வுக்கு உள்ளானான். விஷயம் கேள்விப்பட்ட அவனது நண்பன் ஸ்ரீதரனும் அவன் மனைவி லதாவும் தான் சந்திரனுக்குரிய வீட்டுக்கு வந்து அவனுக்கு ஆறுதல் கூறினார்கள். இரவில் அடிக்கடி உணவு சமைத்து வந்து அவனுடன் கூடவே இருந்து சாப்பிட்டார்கள். சந்திரன் மிகுந்த மனச்சோர்வுக்கு உள்ளாகியிருந்ததை உணர்ந்து ஸ்ரீதரன் சந்திரனை தங்கள் குடும்ப வைத்தியரிடம் அழைத்து சென்றான். மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பிய சந்திரன் வேலைக்கு போகத் தொடங்கினான். ஆனால் இரவுகளில் தனிமையில் இருக்கும்போது மட்டும், ஏன் சுனிதா இப்படி செய்தாள், ஏன் என்னை விட்டு விலகி ஓடினாள் என்ற கேள்வி பூகாங்கரமாய் எழுந்து அவனது மனதை போட்டு உலுக்கும். ஆனால் அவன் மனதை உலுக்கிய உருக்கிய கேள்விக்கு அவனுக்கு விடை கிடைக்கவே இல்லை. காலமால் சிறகை விரித்து பறக்கத் தொடங்கிவிட்டாள். நாட்கள் மாதங்களாகி ஓராண்டாயிற்று. சுனிதா அவனிடமிருந்து விவாகரத்து கோரி அதை பெற்று கொண்டாள். சந்திரனுக்கு விவாகரத்து அளிக்க மனமில்லைதான். ஆனால் வேண்டாத பாரத்தை பாவத்தை நீ மடியிலையும் நெஞ்சிலையும் சுமந்து கஷ்டப்படாதே சந்திரா என்று ஸ்ரீதரனின் வற்புறுத்தலுக்கு இணங்கிதான் சந்திரன் சுனிதாவுக்கு விவாகரத்து அளித்தான். சந்திரனுக்கும் சுனிதாவுக்கு விவாகரத்து அளித்தாலும் அவனது உள்ளத்திலிருந்து அவளை ரத்து செய்ய முடியவில்லை. அவளை பற்றிய எண்ணங்களை அவனது உள்ளத்தில் மரத்து போகவில்லை. அவளை மறக்கவில்லை. அப்போது இலையுதிர் காலம். மரத்திலிருந்து இலைகள் உதிர்ந்து கொண்டே இருந்தன. ஆனால் அவன் மனதிலிருந்து அவளது நினைவுகள் உதிரவே இல்லை. இப்படியே இரண்டு வருடங்கள் ஓடின. இலங்கையிலிருந்து அவனது தாய் தொலைபேசியில் அழைத்து, தம்பி, இப்படி எத்தனை நாளைக்கு தான் தனியாக கிடந்து கஷ்டப்பட போகிறாய்? உனக்கு பிற்காலத்தில் ஒரு துணை வேணும் தானே? உனக்கு இங்கே இருந்து ஒரு பொம்பளையை பார்த்து அனுப்புவா என தயவாக கேட்டாள். மன்றாடி பார்த்தாள். அவனது தங்கை ரமாவும் அவன் மறுமணம் செய்ய வேண்டும் என வற்புறுத்தினாள். அவன் முடியவே முடியாது என்று விட்டான். என்னால் ஏனோ சுனிதாவை மறக்க முடியலை. இன்னொரு கல்யாணத்தை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல என ஆணித்தரமாக அவன் மறுத்து விட்டான்.
சுனிதா அவனை விட்டு பிரிந்த நாளிலிருந்து அவன் தன் தலைக்கு தலையணை கூட வைத்து படுப்பதில்லை. அவ்வப்போது அவளுக்காக அவன் வாங்கி வந்த சேலையை எடுத்து பார்த்துவிட்டு பெருமூச்சுடன் அலமாரியின் உள்ளே வைத்து விடுவான். இதற்கிடையில் சுனிதா ஸ்டீவுடன் ஒரு வருடம் வாழ்ந்துவிட்டு பிரிந்து விட்டாள். பிறகு லிட்கமுக்கு அருகிலுள்ள ஆபன் வசிப்பதாக கேள்விப்பட்டான். இந்த சுனிதா ஏன் இப்படி என்னை விட்டு சென்றாள் என்ற கேள்வி அவனுள் எழும்போது சில சமயம் அவள் மீது கோபம், ஆத்திரம், எரிச்சல் ஏற்பது உண்டு. தன் மீது ஆற்றாமையும் ஏற்பட்டது. இப்போது ஸ்ரீதரனின் தொலைபேசி அழைப்பால் கலங்கிப்போன சந்திரனுக்கு அடுத்த நாள் ஆர்பன் ஹாஸ்பிட்டலிலிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. முன்னர் எப்போதோ அவர்கள் ஒற்றுமையாயிருக்கும் போது சுனிதா ஆர்பன் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது நெருங்கிய உறவினர் யார் என்ற கேள்விக்கு அவள் அந்த படிவத்தில் சந்திரனின் பெயர், கை தொலைபேசி இலக்கத்தை கொடுத்து வைத்திருந்தாள். ஹாஸ்பிட்டலிலிருந்து வந்த அழைப்பில் சுனிதாவின் உடலை சந்திரன் வாங்க சம்மதிக்கிறானா என்றுதான் கேட்டிருந்தார்கள். சந்திரன் அவர்களிடம் இரண்டு நாள் அவகாசம் கேட்டுவிட்டு அன்றிரவே யாழ்ப்பாணத்தில் இருந்த தன் தந்தைக்கு தொலைபேசியில் அழைத்தாள். அப்பா, அப்பா என கலங்கினான் சந்திரன். என்ன தம்பி சொல்லு என்றார் பல மைல்களுக்கு அப்பால் இருந்த தந்தை. சுனிதா கார் ஆக்சிடென்ட் ஒன்றில் செத்து போய்விட்டாள். இப்போ அவளது உடலை நான் பெற்று பெடுப்பேனா என ஹாஸ்பிட்டலிலிருந்து கேட்கிறார்கள். எனக்கு என்ன செய்வதென்றே தெரியலை. விசர் பிடிச்சிரும் போல இருக்கு என கதறினான் சந்திரன். அந்த ஓடிகாலி கைத உன்னை விட்டுட்டு போய் கன வருஷமாச்சு. உனக்கும் அவளுக்கும் இடையில எந்த தொடர்பும் இல்லை. இப்போ நீ நீங்கள் புருஷன் பொண்டாட்டி இல்லை என்று ஹாஸ்பிட்டலில் ஸ்டாஃபுக்கு அதாவது ஸ்டாஃபுக்கு நீங்கள் விளக்கப்படுத்து. அதை விட நீ இப்போ அவளென்ற உடலை எடுத்து ஈம காரியங்கள் செய்தா நீ அவளது சொத்துக்காக தான் அப்படி செய்கிறாய். அந்த ஓடுகாலி கைத உன்னை விட்டுட்டு போய் கன வருஷமாச்சு.
உனக்கும் அவளுக்கும் இடையில் எந்த தொடர்பும் இல்லை. இப்போ நீங்கள் புருஷன் பொண்டாட்டி இல்லை என்று ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபுக்கு நீ விளக்கப்படுத்து. அதை விட நீங்கள் இப்போ அவ அவளன்ற உடலை எடுத்து ஈம காரியங்களை செய்தா நீ அவளது சொத்துக்காக தான் அப்படி செய்கிறாய் என்றும் எங்கட சனம் கதைக்கும். விட்டது சனியன் என்று நீ பேசாமல் இரு தம்பி. இதுக்கு தான் நான் உன்னிட படித்து படித்து சொன்னேன் உன்னை இன்னொரு கல்யாணம் கட்டட சொல்லி என்று சொல்லிவிட்டு அவர் அழைப்பை துண்டித்து விட்டார். சந்திரன் அப்படியே தலையில் கை வைத்து கொண்டு ஹாலில் போட்டிருந்த சோஃபாவில் சரிதான். சிறிது நேரம் அப்படியே கிடந்தவன் மனதை தேற்றிக்கொண்டான். என்ன இருந்தாலும் சுனிதா என்னோடு இரண்டு வருடங்கள் வாழ்ந்தவள். கோபதாபம் மனக்கஷ்டம் இருந்தாலும் என்ற மனைவி ஸ்தானத்தில் இருந்தவள். ஈமக்காரியங்களை செய்யும் பொறுப்பை நான் தானே எடுக்க வேண்டும். இப்படி முடிவு செய்த சந்திரன் ஹார்பன் ஹாஸ்பிட்டலுடன் தொடர்பு கொண்டான். பிறகு நேரே ஹாஸ்பிட்டலுக்கு சென்று சில அலுவலக படிவங்களை நிரப்பினான். அடுத்த கிழமை லிட்கமில் உள்ள ருக்வுட் மயான சாலையில் சவுத் சப்பலில் ஈமக்கிரையர்களுக்கு ஏற்பாடு செய்தார். சில குடும்ப நண்பர்கள் வந்திருந்தார்கள். சந்திரன் சுனிதாவுக்கென ஆசையாக வாங்கி வைத்திருந்த சேலையை அவளது உடலுக்கு அங்கு வாலண்டியர் தன்னார்வலர் ஆக வேலை செய்யும் இலங்கையை சேர்ந்த பெண்மணி ஒருவருக்கு உடுத்தி விட்டிருந்தார். சுனிதா சவப்பெட்டியிலும் அழகாக தான் இருந்தாள். எந்த கழுத்திலிருந்து தாலி வேண்டாம் என வீசி விட்டுவிட்டு போனாலோ அதில் பெரிய காயம் ஒன்று ஏற்பட்டது. கை ஒன்றும் கழன்றிருந்தது. எது எப்படியோ ஈமகிரியர்களை முடித்த சந்திரன் மூன்றாம் நாள் ருக்வுட் மயான சாலையின் ஆஃபீஸுக்கு போய் சுனிதாவின் சாம்பல் நிறைந்த சிறிய பானை ஒன்றை பெற்றுக்கொண்டான். பிறகு சந்திரன் மூடியிருந்த அந்த பானையை மெல்ல திறந்து பார்த்தான். அங்கே கருகிய சுனிதாவின் உடலில் சாம்பலை பார்த்தான். இரண்டு நிமிடங்கள் அந்த சாம்பலை கண் இமைக்காமல் பார்த்து கொண்டே இருந்து அதற்கப்புறம் அந்த குட்டி பானையை மூடினான். இதுவரை சுனிதா மேல் கொண்டிருந்த கோபம், எரிச்சல், ஆற்றாமை, ஆதங்கம் எல்லாமே அந்த சாம்பலில் கலந்திருப்பது போன்ற பிரமை சந்திரனுக்கு ஏற்பட்டது. சந்திரன் பெருமூச்சு ஒன்றை விட்டபடி அந்த சாம்பல் நிறைந்த பானையை மார்போடு அணைத்த வண்ணம் தனது காரை நோக்கி நடக்கத் தொடங்கினான். இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் பதிவிடுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.